கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் நேசித்தவர்களால் ஒதுக்கப்பட்ட நிலையில் இருக்கிறீர்களோ? யாரும் என்னை நேசிப்பது இல்லையே, நான் இவ்வளவாய் நேசிக்கிறேன், ஆனால் என்னை யாரும் விசாரிப்பதில்லையே. என் தகப்பன் இருக்கிறார், தாய் இருக்கிறார், ஆனால் அவர்கள் கூட என்னை மறந்து விடுகிறார்களே. என்னை நினைக்க யாராவது இருக்கிறார்களா என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறேன். அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறார். 27ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம், என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த உலகத்தில் அநேகர் தற்கொலை செய்து கொள்வதற்கு மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அன்பு கிடைக்காததுதான். என்னை நேசிக்க ஒருவரும் இல்லையே, நான் உயிரை கொடுத்து இவ்வளவாய் நேசிக்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை பொருட்டாய் எண்ணுவது இல்லையே என்று அங்கலாய்த்து அதை நினைத்து நினைத்து கடைசியில் வாழ்வதை விட சாவது மேல் என்று சொல்லி தற்கொலை செய்கிறார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்குள்ளாய் கூட இந்த எண்ணம் அடிக்கடி வருகிறது அல்லவா? ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், உன் தகப்பன் உன்னை கைவிடலாம், உன் தாய் உன்னை கைவிடலாம், ஆனால் நான் உன்னை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் நேசித்தவர்கள் ஒருவேளை உங்களை புரிந்து கொள்ளவில்லையோ? இந்த காலை வேளையில் கூட என்னை யாரும் கைவிடவில்லை, ஆனால் என்னை யாரும் புரிந்து கொள்வதில்லையே, நான் என்ன செய்வது? நான் மற்றவர்களை புரிந்து கொண்டு நடக்கிறேன், ஆனால் என்னை புரிந்து கொள்ள ஒருவரும் இல்லையே. எல்லா பக்கமும் என்னை புரிந்து கொள்ளாமல் அநேக காரியங்களை எனக்காக செய்கிறார்களே, அவசரப்பட்டு அநேக வார்த்தைகளை சொல்லி என்னை காயப்படுத்துகிறார்களே, எனக்கென்று யார் உண்டு? என்னை விசாரிக்க எவர் உண்டு? என்னை புரிந்து கொள்ள யார் உண்டு என்று இந்த காலை வேளையில் மிகுந்த வேதனையோடு கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன்னுடைய வேதனை ஆண்டவருக்கு தெரியும். நீ தனிமையாய் இருப்பதாய் உணர்கிறாய், ஆனால் உண்மை என்ன தெரியுமா? இல்லவே இல்லை, அவர் உன்னோடு கூட தான் இருக்கிறார். ஏன் இந்த வார்த்தையை கேட்கிற உங்களில் ஒருவர் இரவு முழுவதும் அழுதுவிட்டு, எனக்கென்று யாரும் இல்லையே, நான் நேசிக்கிறவர்கள் என்னை வெறுத்து கொண்டிருக்கிறார்களே, என்னை புரிந்து கொள்வதில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எனக்கு மிகவும் பிரியமானவன். ஒருவேளை நீ எனக்கு விரோதமாய் அநேக காரியங்களை செய்திருக்கிறாய், பாவங்களை செய்திருக்கிறாய், உண்மைதான். ஆனாலும் நான் உன்மேல் வைத்த பாசம் மாறவே இல்லை. நீ சற்று யோசித்து பார். நீ விரும்பின நபருக்காக நீ என்னென்னவோ காரியங்களை செய்தாய், ஆனால் அவர்கள் உன்னை மறந்து விட்டார்கள், அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை. நான் எவ்வளவோ நேசித்தும் நீ அநேக நேரத்தில் என்னை காயப்படுத்தினாய்.
என் வார்த்தையை கேட்காதபடிக்கு உன் செவியை அடைத்தாய். ஆனாலும் கூட நான் இப்பொழுதும் உன்னை அதிகமாய் நேசிக்கிறேன். மிகுந்த கிருபையுடன் இறங்க உனக்கு ஆயத்தமாய் இருக்கிறேன் என்று ஆண்டவர் அன்போடு இன்றைக்கு அழைக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தகப்பன் கைவிட்டாலும், தாய் கைவிட்டாலும், நேசித்தவர்கள் கைவிட்டாலும், நண்பர்கள் கைவிட்டாலும், உறவினர்கள் கைவிட்டாலும் அவர் ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் உங்கள் மேல் வைத்த பாசம் மாறவே இல்லை. நீங்கள் எவ்வளவோ துரோகம் செய்த போதும் கூட அவருடைய பாசம் அப்படியே தான் இருக்கிறது. ஆகவே அவரண்டைக்கு திரும்புங்கள். பாவத்தை அறிக்கையிட்டு அவருக்கு பிடித்த பிள்ளையாய் வாழுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.